அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதத்துல வரும் ஆடி கிருத்திகைங்கிறது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். நாம முருகப்பெருமானுக்காக வழிபடக்கூடிய ஒரு சிறந்த நாளும் கூட. பொதுவாவே karthigai நட்சத்திரத்துல விரதம் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதுலயும் குறிப்பா ஆடி கிருத்திகை அன்னைக்கு நாம விரதம் இருக்கிறதுனால பல நன்மைகளும் நமக்கு கிடைக்க பெறும். krithigai நட்சத்திரத்தை அன்னைக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவோர் இன்னல்கள் எல்லாமே நீங்கி வாழ்க்கையில சகல செல்வங்களையும் பெற்று வாழ்வார்கள்னு சாக்ஷாத் சிவபெருமானே ஆசீர்வதித்திருப்பதா சொல்லப்படுது. ஆடி கிருத்திகை தினத்துல முருகனை வணங்க அனைத்து கவலைகள் பிரச்சனைகள் நீங்கி வாழ்க்கையில சகல சௌபாகியங்களும் சேரும். பேரரசர் போல வாழ்வோம், நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்க ஆடி கிருத்திகை அன்னைக்கு நாம விரதம் இருக்கலாம். இந்த வருஷம் ஜூலை 29, 30 ரெண்டு நாட்களிலுமே krithigai நட்சத்திரங்கிறது வருது. நாம எந்த நாள ஆடி கிருத்திகை நாளா கணக்குல எடுத்துக்கணுங்கிறத இந்த பதிவிலேயே நான் கொடுத்திருக்கேன். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. ஆடி கிருத்திகை அன்னைக்கு விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க அதிகாலையிலேயே, அதாவது சூரிய உதயத்துக்கு முன்னாடியே எழுந்து குளிச்சு பூஜை அறையுமே நல்லா சுத்தப்படுத்திட்டு முருகப்பெருமானுடைய படத்தையும் நல்லா சுத்தப்படுத்தி சந்தனம் குங்குமம் பொட்டு எல்லாமே வச்சு படத்துக்கு முன்னாடி நாம நட்சத்திர கோலம் போட்டு சடாட்சர மந்திரமான சரவண பவங்கிற எழுத்தையும் எழுதிக்கணும். கண்டிப்பா ரெண்டு பக்கமும் குத்து விளக்கும் ஏத்தி வைக்கணும். மாக்கோலம் போடும் போது அதுல 2 சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்து நாம போடலாம். நல்ல மங்களகரமா இருக்கும். மாதா மாதம் karthigai நட்சத்திரம் வந்தாலும் 3 கார்த்திகைகள் மிகவும் முக்கியமானதா சொல்லப்படுது. அதுல முதலாவதா பாத்தீங்கன்னா உத்தராயண காலத்தின் துவக்க மாதமான தை மாதத்துல வரும் தை கிருத்திகை, ரெண்டாவது karthigai மாதத்துல வரும் பெரிய karthigai, மூணாவது பாத்தீங்கன்னா தட்சிணாய காலத்துல துவக்க மாதமான ஆடி மாதத்துல வரும் ஆடி கிருத்திகை. இது எல்லாத்துலயுமே ஆடி கிருத்திகைங்கிறது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததா கருதப்படுது. இந்த ஆடி கிருத்திகை அன்னைக்கு முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகள்ல மட்டுமே இல்லாம உலகம் முழுவதும் இருக்கிற அனைத்து முருகன் கோவில்களிலுமே சிறப்பு அபிஷேகங்கள், பூஜைகள், வழிபாடுகள் நடைபெறும். இந்த நாள்ல பலவிதமான காவடிகள் எடுத்தும் அலகு குத்தியும் முருகப்பெருமானை வழிபட்டு பக்தர்கள் நேர்த்தி கடனும் நிறைவேற்றுவாங்க. ஆடி கிருத்திகை அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் செஞ்சு வழிபடுறது ரொம்பவும் சிறப்பானது. அதனால நிறைய பக்தர்கள் இந்த நாள்ல பால் குடமேந்தி முருகனுக்கு அபிஷேகம் செய்வாங்க. இந்த ஆடி கிருத்திகையில முருகனை விரதம் இருந்து வழிபட்டா கேட்ட வரன்கள் எல்லாமே கிடைக்கும். குறிப்பா குழந்தை வரம், திருமண வரம் அமையும், பதவி உயர்வு கிடைக்கும். செவ்வாய் கிரகத்தால பாதிக்கப்பட்டவங்க, திருமண தடை, செவ்வாய் தோஷம், வம்பு வழக்குகள்ல சிக்கியவங்க ஆடி கிருத்திகையில விரதம் இருந்து வழிபட்டா பிரச்சனைகள், கவலைகள் எல்லாமே தீரும். நாம இந்த நாள்ல நம்ம வீட்டுல வழிபடும் போது 6 நெய் விளக்கேத்தி வச்சு வழிபடலாம். 6 விளக்கு ஏத்த முடியலனாலும் ஒரே ஒரு அகல் விளக்குல நெய் தீபம் ஏத்தி கூட வழிபாடுங்கிறது செய்யலாம்.
இல்லைன்னா இந்த மாதிரி ஓம் விளக்கு இருந்தாலும் இதையும் வச்சு நாம ஏத்தி வைக்கலாம். குத்து விளக்கு எல்லாத்துக்குமே நம்ம நல்லெண்ணெய் ஊத்தி ஏத்தி வைக்கலாம். இந்த நட்சத்திர கோலத்துக்கு மேல வைக்கிற தீபம் எல்லாமே நெய் தீபம் ஏத்தி வைக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் அருளால உருவானவர் முருகப்பெருமான். குழந்தையிலிருந்தே இவர் 6 karthigai பெண்களால வளர்க்கப்பட்டார். இந்த 6 பெண்களையும் கௌரவிக்கும் விதமா தான் கிருத்திகையும் மற்றும் ஆடி கிருத்திகையும் கொண்டாடப்படுது. நம்ம வீட்டுல முருகனுடைய vel, murugan சிலை இதெல்லாமே இருந்தா நாம அதுக்கு பாலாபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி பாலாபிஷேகம் செஞ்சு நாம வழிபடும் போது நம்ம கர்ம வினைகள் எல்லாமே நீங்கி அனைத்து விதமான சுப பலன்களும் ஏற்படும். இந்த ஆடி கிருத்திகை நாள்ல நாம விரதம் இருக்கிறதுனால எந்த ஒரு கிரக தோஷம் இருந்தாலும் அது எல்லாமே விலகும். அதே மாதிரி கால சர்ப்ப தோஷம், நாகதோஷம், திருமண தடைகள் இதெல்லாமே கூட அகலும். பித்ரு சாபம் கூட நீங்கும். நோய் நொடிகள் எல்லாமே குணமாகும். தீராத கஷ்டங்களும் தீரும். இந்த விரதம் இருக்கிறவங்க காலை முதல் மாலை வரை எதுவுமே சாப்பிடாம விரதம் இருக்கணும். சாப்பிடாம இருக்க முடியாதவங்க பழங்கள் மட்டுமே எடுத்து கூட விரதத்தை கடைபிடிக்கலாம். விரதம் இருக்கிறவங்க கடைபிடிக்க வேண்டிய பொதுவான விரத முறைகளை இந்த விரதத்துக்கும் இருந்தாலும் kandan உக்குரிய விரதங்கள்ல உப்பு தவிர்க்கப்படணும். உப்பில்லா உணவை உண்டு karthigai விரதமோ சஷ்டி விரதமோ இருக்கிறது ரொம்பவும் சிறப்பானதாகும். உயர்வான ஒரு விரதமாவும் கருதப்படும். வீட்டுல அபிஷேகங்கள் செஞ்சு முருகனை மனதார வழிபட்டு மாலை நேரத்துல கோவிலுக்கு போய் வழிபட்டு நம்முடைய விரதத்தை நாம நிறைவு செய்யலாம். அபிஷேகம் செய்யும் போது பால் அபிஷேகம் செய்யலாம். இல்லைன்னா 3 அபிஷேகங்கள் 5 அபிஷேகங்களாவும் செய்யலாம். ஒவ்வொரு முறையும் அபிஷேகம் செஞ்சதுக்கு அப்புறம் சந்தனம், குங்குமம் பொட்டு வச்சு தீப ஆராதனை காட்டிக்கணும். அதுக்கப்புறம் சுத்தமான தண்ணீரால அபிஷேகம் செஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த பொருளால நாம அபிஷேகத்தை செய்யலாம். திருநீர் அபிஷேகம் முருகனுக்கு ரொம்பவும் உகந்தது. முருகனுக்கு ஜவ்வாது வாசனை உள்ள விபூதியால அர்ச்சனை செய்யலாம். அவருக்கு ஜவ்வாது வாசனை அவ்வளவு ஒரு பிரியம். நமக்கு இப்போ இந்த மாதிரி ஜவ்வாது வாசனை உள்ள விபூதி கடைகள்லயே கிடைக்குது. அந்த மாதிரி பார்த்து வாங்கி நாம அபிஷேகத்தை செய்யலாம். இந்த மாதிரி திருநீர் அபிஷேகம் நாம செய்யும் போது சகல நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். புகழ் பரவும், வாய்ப்புகள் கிடைக்கும். மனித உடல்ல இருக்கிற 7 சக்கரங்களான மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாதகம், விசுத்தி, ஆக்ஞா, சஹஸ்ராரா இது எல்லாமே அபூர்வ சக்திகளை நமக்கு அளிக்கக்கூடியது. பலவிதமான அற்புதங்களை செய்யறவங்களை நம்ம நிறைய பார்த்திருப்போம். அந்த மாதிரி மனிதர்களுடைய உடல்ல இந்த குறிப்பிட்ட சக்கரங்கள்ல ஒன்றாவது வேலை செய்தாதான் சாதிக்கவே முடியும். சாதாரணமான ஒரு மனிதனுக்கு இது எல்லாமே உறங்கிட்டு இருக்கும். இந்த சக்கரங்கள் சுழல ஆரம்பிக்கும் போதுதான் ஒருவனுக்கு எல்லா சித்துக்களும் கைவரும்னு சொல்லுவாங்க. ஆறுமுக பெருமானின் அவதாரங்கள் ஒவ்வொன்றும் சிறப்புடையது. அந்த மாதிரி சிறப்புடைய முருகனை ஆடி கிருத்திகையில வழிபட்டா எல்லா வளமும் நமக்கு கிடைக்கும். 27 நட்சத்திரங்கள்ல மூணாவதா வரக்கூடியதுதான் இந்த கிருத்திகை நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்குரிய அதிபதி சூரிய பகவான். அதனால ஆடி கிருத்திகை அன்னைக்கு நாம அக்னியை நினைச்சு தவம் இருந்தா குண்டலினி சக்தி ஏறும். புலிப்பாணி சித்தர், அகத்தியர் இவங்கெல்லாம் குறிப்பிட்டு சொன்ன ஒரு நல்ல நாள் தான் இந்த ஆடி கிருத்திகை நாள். பழங்களை நிவேதனமா வைக்கலாம். வெற்றிலை பாக்கு கண்டிப்பா வைக்கணும். பஞ்சபாத்திரத்துல முழுக்க தண்ணீர் எடுத்து கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை பொடியாக்கி போட்டு ஒரு ஏலக்காயும் சேர்த்து இதையும் படத்துக்கு முன்னாடி வச்சுக்கணும். அதை தொடர்ந்து தேங்காயும் உடைச்சு வச்சுக்கலாம். நெய்வேத்தியத்துக்கு பொங்கல் செய்யலாம், இல்லைன்னா பால் பாயசம் இந்த மாதிரி எது வேணாலும் செஞ்சு நாம நெய்வேத்தியமா படைக்கலாம். ஆடி கிருத்திகைக்கு உரிய தலமான திருத்தணியில இந்த விழா ரொம்பவும் சிறப்பா கொண்டாடப்படும். இந்த வருஷம் ஆடி கிருத்திகை ஜூலை 29ஆம் தேதின்னு கேலண்டர்ல எல்லாம் கொடுத்திருக்காங்க. திருத்தணியிலும் கூட ஜூலை 29ஆம் தேதி தான் கொண்டாடப்படும்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆனா Palani, thiruchendur போன்ற மற்ற murugan திருத்தலங்கள்ல ஜூலை 30ஆம் தேதி தான் ஆடி கிருத்திகை விழா கொண்டாடப்பட உள்ளதா தெரிவிச்சிருக்காங்க. ஜூலை 29ஆம் தேதி பகல் 2:41 மணிக்கு தான் karthigai நட்சத்திரம்ங்கிறது துவங்குறது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நமக்கு பரணி நட்சத்திரம் தான் இருக்கு. ஜூலை 30ஆம் தேதி பகல் 1:40 வரை karthigai நட்சத்திரம் இருக்கு. பொதுவா karthigai விரதம் இருக்கிறவங்க பரணியிலேயே விரதத்தை துவங்கிடணுங்கிறது தான் நியதி. பரணியில துவங்கி karthigai முடியும் வரைதான் இந்த விரதத்தை கடைபிடிப்பாங்க. அந்த வழக்கப்படி ஜூலை 29ஆம் தேதி காலை விரதத்தை துவக்கி ஜூலை 30ஆம் தேதி மாலை நிறைவு செய்யலாம். இல்லைன்னா thiruchendur கோவில் நேரத்தை கணக்குல எடுத்து விரதம் இருக்கிறவங்க ஜூலை 30ஆம் தேதி காலை விரதத்தை துவங்கி மாலையில நிறைவு செய்யலாம். ஜூலை 29, 30 ரெண்டு நாளுமே ஆடி கிருத்திகை வழிபாட்டுக்குரிய நாளாதான் இருக்கு. அதனால இந்த ரெண்டு நாள்லயுமே நம்ம இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். பொதுவாவே சூரிய உதய காலத்தின் போது என்ன திதி நட்சத்திரம் இருக்கோ அதுவே அன்றைய நாளுக்கான திதி நட்சத்திரமா கருதப்படும். அதன்படி பார்க்கும்போது ஜூலை 30ஆம் தேதியே ஆடி கிருத்திகையா கணக்குல எடுத்துக்கணும்னு சில பேர் சொல்றாங்க. இந்த ரெண்டு நாட்களுமே உபவாசம் இருந்து விரதம் இருக்க முடியறவங்க ரெண்டு நாளும் ஆடி கிருத்திகை விரதத்தை கடைபிடிக்கலாம். அந்த மாதிரி இருக்க முடியாதவங்க ஜூலை 30ஆம் தேதி ஒரு நாள் மட்டுமே விரதம் இருந்து அதிகாலையிலே முருகனுக்குரிய வழிபாட்டையும் செஞ்சு மாலையில விரதத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். இந்த விரதம் இருக்கும்போது கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம் இதெல்லாமே பாராயணம் செய்யறது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். ஸ்கந்த குரு கவசத்துல முருகனின் மூல மந்திரம் இருக்கு. அந்த மந்திரத்தை தியானித்து உருவேற்ற முருகனின் அருள் கிடைச்சு மும்மலங்கள் ஆகிய ஆணவம், கன்மம், மாயை நம்மை விட்டு அகன்று முக்தி நமக்கு சித்தியாகும். முக்தியை தேடி வேற எங்கேயுமே அலைய வேண்டாம்னு கந்த குரு கவசத்துல சொல்லப்பட்டிருக்கு. அந்த மூல மந்திரம் பாத்தீங்கன்னா ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கௌம் சௌம் நமஹ. ஒரு மனதோட இந்த மந்திரத்தை 1,00,000 முறை ஜெபிப்போருக்கு முக்திங்கிறது நிச்சயம். அதோட யமபயம்ங்கிறது அறவோட நீங்கும். அது மட்டும் இல்லாம முருகப்பெருமான் ஒளிச்சுடராய் நம் மனதுல நிலை கொள்ள இந்த மந்திரம் உதவும். நாம எண்ணிய அனைத்தும் நமக்கு இந்த மந்திரம் நிறைவேற்றி கொடுக்கும். இந்த மாதிரி ஆடி கிருத்திகை விரதத்தை கடைபிடிப்பதன் மூலமும் கோவில்ல வழிபாட்டு சடங்குகள்ல கலந்து கொள்வதன் மூலமும் நாம முருகனின் மீதான நம்பிக்கையையும் பக்தியையும் உறுதிப்படுத்திக் கொள்வதோட வளமான மற்றும் நிறைவான வாழ்க்கைக்கான ஆசையையும் பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.